ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, மனதில் ஆயிரம் குழப்பங்களுடன் இனி என்ன நடக்குமோ, இது எவ்வாறு முடியுமோ என்ற கவலை தோய்ந்த முகத்துடனே நீ வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டுவிட்டு அதன்படி செய். உன் குழப்பங்களுக்கான தீர்வையும் உன் வாழ்விற்கான நியாய தீர்ப்பையும் இன்றே உன் கனவில் தோன்றி சொல்கிறேன். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையையும் எல்லாவற்றையும் கடந்துவிடலாம். உன்னை விடவும் நீ உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் நீயே சொல்லிக்கொள். உனது தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் நீயே வளர்த்துக்கொள். உனக்கு நான் பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தவே இத்தனையும் நடக்கிறது. பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி உன் புதிய நிகழ்வுகளில் செயல்படுத்துகிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் சோதனைகள் எல்லாம் அனுபவங்களாக மாறி உன் வளமான எதிர்காலத்திற்கு அடித்தளமாக்கப் போகிறேன். அதற்காக எவ்வளவு காலம் இப்படி சோதனைகளை தாங்குவது என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கிறேன். நான் உன்னை சரி செய்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்றும், வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளங்களை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்றும், உன் சந்தோஷ தருணங்களை எவ்வாறு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் யோசித்து செய்.
என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறாய். சரி, இன்றிரவு உறங்கச் செல்லும் முன் உன் மனதிலுள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், கேள்விகள் என அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. உன் கண்ணீர், கவலை, கோபம் என்று அனைத்தையும் என்னிடம் கொட்டிவிடு. உன் குறைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு லேசான மனதுடன் கண்களை மூடி ஓம் நம சிவாய என்று 7 முறை கூறிவிட்டு உறங்கச் செல். உன் அத்தனை கேள்விகளுக்கும் உன் அத்தனை சந்தேகங்களுக்கும் நியாயமான தீர்வை இன்று உன் கனவில் வந்து சொல்கிறேன். விடியும் வேளையில் தெளிவான மனதோடே கண் விழிப்பாய். இப்போது நீ கேட்ட எனதிந்த வாக்கு உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் நான் சொன்னதை செய். நிச்சயம் நான் கனவில் காட்சியளிப்பேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.